சினமேறிய அண்டிரன் வெட்டி வீசுங்கள் அவனை என்று வாட்படையினருக்கு உத்தரவிட சேர வாட்படையினர் முன்னேறினர். அதற்கும் முன்பாக அவர்களை நோக்கி முன்னேறிய நிலவன் வலக்கையில் சுழன்ற வாட்களை மேல் நோக்கி சுழற்றிவிட ஆரங்களைக் கொண்ட சக்கரமாய் சுழன்றவாறு மேலெழும்பியது. அனைவரும் திகைப்புடன் மேல் நோக்கி சென்ற வாட்களின் திசை திரும்ப நிலவனின் கையிலிருந்து சீறிக் கிளம்பிய வட்டுக்கத்திகள் அண்டிரனின் தொண்டையில் பாய்ந்திறங்கியது. கீழிறங்கிய வாட்களை இடது கையில் பற்றி வாட்களை பிரித்து கொண்டு நிலவன் முன்னேறினான். நிலவனின் உத்தியைக் கண்டு இளங்கீரன் இருமலுடன் வாய்விட்டு சிரித்தான். தொண்டையிலிருந்து குருதி பீச்சிட அண்டிரன் சரிய நிலவன் வாட்படை வீரர்களுக்குள் புகுந்து பலரை வீழ்த்தியபடி சுழன்று வந்தான். நிலவனின் இடக்கை வாள் சேரர்களின் முகத்தை நோக்கி சீறி செல்ல சேரர்கள் வாளை தடுத்த கணத்தில் வலக்கை வாள் சேரர்களின் வயிற்றை சீவி வெளிவந்தது. நிலவனின் வேகத்தையோ நுட்பத்தையோ கணிக்க முடியாமல் வீரர்கள் திகைக்க திடீரென்று ஏராளமான அம்புகள் செம்மலையின் மேலிருந்து இறங்கி சேர வீரர்களின் உடலிலும் நிலவனின் வலது கால் தொடையிலும் பாய்ந்தது. நிலவனை வீழ்த்த சேர வீரர்கள் அவர்களின் படையினரின் மேலேயே அம்பெய்த கொடுஞ்செயலைக் கண்டு இளங்கீரன் அதிர்ந்து போனான். சேர படையினர் தொடர்ந்து அம்புகளை விடுக்க நிலவன் உடலையும் வாட்களையும் சுழற்றி அம்புகளை தடுத்து கொண்ட போது இராசசிம்மன் குதிரையில் வந்து சேர்ந்தான். ஏராளமான சேரர்கள் சரிந்து கிடப்பதையும் பறம்பினன் ஒருவன் பாறையில் அமர்ந்திருப்பதையும் மற்றொருவன் அம்பு பாய்ந்த உடலுடன் போரிடுவதையும் இராசசிம்மன் கவனித்தான். இராசசிம்மனைக் கண்டதும் படை வீரர்கள் விலகிக் கொள்ள வீழ்த்துங்கள் அவனை என்றான் இராசசிம்மன். மீண்டும் சேர வீரர்கள் சரமாரியாக அம்பெய்தனர். எந்த அம்பும் பறம்பு வீரனின் வாள்வீச்சை ஊடுருவ முடியாமல் இருப்பதை இராசசிம்மன் கவனிக்க இரண்டு இளைஞர்களும் செம்மலையின் மேல் பாரியின் அருகில் நின்றது நினைவிற்கு வந்தது. இராசசிம்மனின் முகம் மலர்ந்தது. குதிரையிலிருந்து கீழிறங்கினான். யார் நீ? என்றான் இராசசிம்மன். இராசசிம்மனைக் கண்டதும் நிலவனின் கருவிழிகள் பாம்பு படமெடுப்பது போல் விரிந்தது. நீ யார்? என்றான் நிலவன் மூச்சு வாங்கியபடி. நான் சேர தளபதி இராசசிம்மன்.